Law is a very powerful weapon.
உரிமை சட்டம் பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து ஆண்களை போலவே பெண்களுக்கும் சொத்துல சம பங்கு இருக்கு அப்படின்றது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், நிறைய இடத்துல நம்மளும் படிச்சிருப்போம். இது தப்பு கிடையாது. ஆனா வந்து பெண்களுக்கு எப்போதெல்லாம் சொத்துல உரிமை கிடைக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவதா வந்து என்னென்ன உரிமை வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சொத்துல இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் பெண்கள் அதை எடுத்து கேள்வி கேட்கவே முடியும். அதனால இந்த கான்செப்டை மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, யாராவது ஒருத்தர் கண்டிப்பா பயன்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
பெண்களுக்கான சொத்துரிமைகளை தருவது வந்து 1956ல இயற்றப்பட்ட இந்து வாரிசு சட்டம், அதாவது இந்து சக்சஷன் ஆக்ட் 1956. இந்த சட்டம் வருவதற்கு முன்பு வந்து இந்து பெண்கள் சொத்து சட்டம் அப்படின்ட்டு ஒரு சட்டம் இருந்தது. இந்த சட்டத்தின் மூலம் பெண்களுக்கு பிறந்த வீட்டுல தங்குவதற்கான உரிமை மட்டும்தான் இருந்து வந்தது. சொத்துல வந்து எந்த விதமான உரிமையும் கிடையாது. பிறந்த வீட்டுல கொடுக்கப்பட்ட சீதனம் மட்டுமே பெண்களுக்கான சொத்தாக கருதப்பட்டது. இது தவிர்த்து வேற எதுவுமே சொத்தா கருதப்படல பெண்களை பொறுத்த வரைக்கும். இதுக்கப்புறமா தான் 1956ல ஜூலை 4ஆம் தேதி நிறைவேற்றப்பட்டதுதான் இந்து வாரிசு சட்டம் 1956. பெண்களுக்கு சொத்துல பங்கு உண்டு அப்படின்றத சொன்ன முதல் சட்டம் இதுதான். ஃபார் எக்ஸாம்பிள், இந்து மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஆண்மகன் இருக்காரு. அந்த ஆண்மகனுக்கு ஒரு மனைவி, ஒரு மகன், ஒரு மகள், இவங்க எல்லாரும் இருக்காங்க. சடனா அந்த ஆண்மகன் இறக்கும் பொழுது அந்த சொத்து யாருக்கு போகும் அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு வரும். இதை நான் சொல்றேன். எப்படின்னா இந்த சொத்தை மூணா பிரிப்பாங்க. எப்படின்னா வந்து மனைவி, மகன், மகள், இவங்க மூணு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஹேர்ல வர்றதுனால இவங்க மூணு பேருக்குமே சொத்துல சம உரிமை இருக்கு. ஒருத்தருக்கு கம்மியா ஒருத்தருக்கு அதிகமா அப்படின்ற கதையே கிடையாது. மூணு பேருக்குமே சம பங்கு தான் கிடைக்கும். அடுத்ததா பெண்களுக்கான சொத்து சார்ந்த உரிமைகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். 2005ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலம் வரைக்கும் பெண்கள் தனது தந்தை வசித்து வந்த சொந்த வீட்டுல பங்கு கேட்கும் உரிமை அப்படின்றது இல்லாம இருந்து வந்தது. ஆனா 2005ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஒரு அமெண்ட்மெண்ட், அதாவது சட்ட திருத்தத்தின்படி பெண்களுக்கு தந்தையின் வீட்டில் அவர் காலத்திற்கு பிறகு பங்கு கேட்கும் உரிமை அப்படின்றது முதன் முதலாக வழங்கப்பட்டது. இன்கேஸ் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி இருந்துச்சுன்னா அந்த சொத்துல உரிமை கிடையாதா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஆனா சட்டம் சொல்லும் விளக்கம் என்னன்னா, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி இருந்தாலும் அந்த பொண்ணு கல்யாணமாகி புகுந்த வீட்டுல வாழ்ந்து வந்தாலும் கூட தனது தந்தையோட சொத்துல இருக்க உரிமை மட்டும் துளி பங்கு கூட குறையாது. அந்த தந்தை பெற்ற ஆண்மகனுக்கு எந்த அளவுக்கு உரிமை அந்த சொத்துல இருக்கோ அதே அளவு உரிமை வந்து அந்த தந்தை பெற்ற பெண்ணிற்கும் இருக்கு அப்படின்றதுதான் சட்டம் சொல்லுது. இந்து வாரிசுரிமை சட்டமும் அதுதான் சொல்லுது. இந்து மதத்தை சார்ந்த ஒரு பெண் சடனா இறந்துட்டாங்கன்னா அந்த சொத்தை எப்படி பிரிச்சு கொடுப்பாங்க அப்படின்றத சொல்றேன். முதல்ல அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்களுடைய மதிப்பை கால்குலேட் பண்ணுவாங்க. அதை கால்குலேட் பண்ணிட்டு அந்த மனைவிக்கு கணவர் இருந்தாருன்னா அந்த கணவருக்கு ஒரு பங்கு கொடுப்பாங்க, மகன் இருந்தாருன்னா மகனுக்கு ஒரு பங்கு கொடுப்பாங்க, மகள் இருந்தாங்கன்னா மகளுக்கு ஒரு பங்கு கொடுப்பாங்க. இந்த 3 பேருக்குமே, அதாவது வந்து கணவர், மகன், மகள், இவங்க எல்லாருக்குமே வந்து சரிசமமான பங்கு கிடைக்கும். இதுல ஏற்றத்தாழ்வு கிடையாது. அதாவது வந்து இப்ப மகன் வந்து முன்னாடி பிறந்துட்டாரு, இப்ப சன்னுக்குள்ளேயே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 3 சன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 3 சன்ல வந்து முதல் சன்னுக்கு வந்து அதிகமா கொடுக்கணும், ரெண்டாவது சன்னுக்கு அதை விட கம்மியா கொடுக்கணும், மூணாவது சன்னுக்கு அதை விட கம்மியா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்ததுன்னா கண்டிப்பா கிடையாது. எல்லா மகன்களுக்கும் ஒரே பங்கு தான். 1 லட்சம் கொடுக்குறாங்கன்னா 3 பேருக்கும் 1 லட்சம் மட்டும் தான் கொடுப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து சரிசமமான பங்கு தான் கிடைக்கும். இன்கேஸ் அந்த பொண்ணுக்கு கணவரும் இல்லை குழந்தைகளும் இல்லை அப்படின்ற பட்சத்துல அந்த பொண்ணுடைய சொத்துக்கள் அனைத்தும் வந்து அந்த பெண்ணை பெற்ற பெற்றோருக்கு போய் சேரும். இன்கேஸ் அந்த பொண்ணை பெற்ற பெற்றோரும் உயிரோட இல்லை அப்படின்ற பட்சத்துல அந்த பெண்ணை பெற்ற அப்பாவோட வாரிசுகளுக்கு அந்த சொத்து போய் சேரும். அப்பாவோட வாரிசுகளும் இல்லை அப்படின்ற பட்சத்துல அம்மாவோட வாரிசுகளுக்கு அந்த சொத்து போய் சேரும். கணவரோ குழந்தையோ இல்லாத ஒரு பெண்ணுக்கு அவளின் தாய் மற்றும் தந்தை வழியாக பரம்பரை பரம்பரையாக கிடைக்கக்கூடிய உயில் எழுதப்படாத சொத்து கிடைத்தால் அந்த சொத்து யாருக்கு போய் சேரும் அப்படின்ற கேள்வி வரும். அந்த சொத்து தந்தையின் வாரிசுகளுக்கு போய் சேரும். அதே போல் கணவரோ அல்லது குழந்தையோ இல்லாத ஒரு பெண்ணுக்கு கணவர் மற்றும் மாமனார் மூலமாக சொத்து கிடைத்தால், அதாவது உயில் எழுதப்படாத ஒரு சொத்து கிடைத்தால் அது அவளின் காலத்திற்கு பிறகு கணவரின் வாரிசுகளுக்கு போய் சேரும். இதை விட முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. ஒரு பொண்ணுக்கு சீதனமாக வருகின்ற எந்த ஒரு சொத்தாக இருந்தாலும் கூட அந்த சொத்து அந்த பெண்ணுடைய தனிப்பட்ட சொத்தா மட்டுமே கருதப்படும். அந்த சொத்து வந்து பாத்திரமா இருக்கலாம், வீடா இருக்கலாம், நிலமா இருக்கலாம், எந்த ஒரு பொருளா கூட இருக்கலாம், இல்ல நகையா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அது அவளுடைய தனிப்பட்ட சொத்து தான். அசையும் அசையா எந்த சொத்தா இருந்தாலும் அவளுடைய தனிப்பட்ட சொத்து தான். அந்த சொத்தை யாருக்கு கொடுக்க விருப்பப்பட்டாலும் அந்த பொண்ணு தயக்கம் இல்லாம கொடுக்கறதுக்கான எல்லா உரிமையும் அந்த பொண்ணுக்கு இருக்கு. இன்கேஸ் நீங்க ஒரு கூட்டு குடும்பத்துல திருமணமாகி வந்திருக்கீங்க அப்படின்னா அந்த கூட்டு குடும்பத்துல இருக்கிற யாராவது வந்து உங்களுடைய சீதனமான பொருளை வந்து கிளைம் பண்றதுக்கான ரைட்ஸ் யாருக்காவது இருக்கா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். அதுக்கான ஆன்சர் என்னன்னா, கண்டிப்பா யாருமே உங்க பொருளை வந்து கிளைம் பண்ண முடியாது. நீங்க யாருக்கு விருப்பப்பட்டு கொடுக்க விருப்பப்பட்டாலுமே நீங்க அதை கொடுக்க முடியும். அது தடுக்கிறதுக்கான அதிகாரம் கூட யாருக்குமே கிடையாது. ஹிந்து மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கூட்டு குடும்பத்துல ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் போதே அந்த ஆண் குழந்தைக்கு குடும்ப சொத்துல உரிமை இருக்கு அப்படின்றத நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சட்டம் சொல்றது என்னன்னா, ஒரு ஆண் குழந்தையாக இருக்கட்டும் அது பெண் குழந்தையாக இருக்கட்டும், எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலுமே கூட அந்த குழந்தைக்கு அந்த குழந்தை பிறக்கும் போதே குடும்ப சொத்துல உரிமை உருவாக்கப்படுது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இதுல வந்து ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள்ன்ற பாகுபாடு கிடையாது.
நான் இது வரைக்கும் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் அனைத்துமே வந்து எங்கோ யாருக்கோ தேவைப்படுற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இருக்கும். உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், உங்க நெய்பரா இருக்கலாம், உங்க ஃப்ரெண்டோட ஃபேமிலியா இருக்கலாம், யாராக இருக்கட்டும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய பேருக்கு சொல்லி தெரிவிங்க. இது பற்றின விழிப்புணர்வு வந்து நிறைய பேருக்கு தெரியாமே இருக்கு.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.